ரமதான் மாதத்தினுடைய இரண்டாவது தராவீகை தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கிறோம். நேற்றைய தினம் தராவீஹ் தொழுகையில் ஆரம்பிக்கப்பட்ட பக்கரா சூரா இன்று நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பக்கரா சூராவினுடைய ஒரு முக்கியமான வசனத்தை குறித்து தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வசனம், ரொம்ப பரிச்சயமான ஒரு வசனம். பக்கரா சூறாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வசனம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த குர்ஆனிலும் இருக்கக்கூடிய வசனங்களில் அதுதான் மிகச்சிறந்த வசனம், மிக மகத்துவம் பொருந்திய ஒரு வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு நாள் கேட்பாங்க, ஐயு ஆயத்தின் மின் கிதாபில்லாஹ் அஅஸமு இந்தக், அல்லாஹ்வினுடைய வேதத்தில் உன்னிடத்தில் மிக மகத்துவம் பொருந்திய ஒரு ஆயத்து எது அப்படின்னு கேட்பாங்க. ஒட்டுமொத்த குர்ஆனில் உன்னை பொறுத்தவரை ரொம்ப உயர்வான ஒரு வசனம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹு வரசூலுஹு அலம், அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சஹாபாக்களுடைய பதில் இப்படி தான் இருக்கும். ஏதாவது ஒரு கேள்வியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அதற்கான பதில் தெரிந்தாலும் சொல்ல மாட்டாங்க. நல்ல மாணவர்களுடைய ஒழுக்கம் அதுதான். ஒரு ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்குறாரு அப்படின்னு சொன்னால் நமக்கு பதிலே தெரிந்தாலும் கூட நாம் சொல்லாமல் இருந்தாதான் அதற்கான தகுந்த பதிலை உஸ்தாதிட்ட இருந்து பெற முடியும். முந்திரி கொட்டை மாதிரி நாம் முந்திட்டு பதில் சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வாயிலிருந்து ஒரு பதில் வச்சுருப்பாங்களா இல்லையா, அந்த பதில் நமக்கு கிடைக்காம போயிடும். அதற்கான சரியான விளக்கம் நமக்கு வந்து சேராமல் போய்விடும். அப்போ சில சமயங்களில் அமைதியாக இருக்கிற பொழுது நமக்கு தேவையான விளக்கங்கள் வந்து சேரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படிலாம் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கும் பொழுது சஹாபாக்கள் அவங்களுக்கு தெரிந்தாலும் சொல்ல மாட்டாங்க, அல்லாஹ் ரசூலுஹு அலம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது அவங்களுடைய ஒழுக்கத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகவும் இருக்கிறது. அப்போ அதே பதிலை தான் அவங்க சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விடலை, மறுபடியும் அதே கேள்வி திருப்பி கேட்டாங்க. ஐயோ ஆயத்தின் மின் கிதாபில்லா அஅஸம், அல்லாஹ்வினுடைய வேதத்தில் மிக உயர்ந்த மகத்துவம் பொருந்திய ஒரு வசனம் எது அப்படின்ட்டு கேட்டாங்க. திருப்பி கேட்டாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட. ஏன் கேட்டாங்க அப்படின்னா, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்ஆனோடு தன்னை இணைத்து கொண்ட ஒரு அற்புதமான ஒரு நபித்தோழர், குர்ஆனுக்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா. உபை இப்னு கஅப் யார் அப்படின்னு சொல்லி நாம அவங்களுடைய வரலாறை தேடி பார்க்கும் பொழுது ரெண்டு விஷயத்தை முக்கியமாக குறிப்பிடுவாங்க. அவர் மிகச்சிறந்த ஒரு சஹாபி, குர்ஆனை அழகாக ஓதுகின்ற ஒரு சஹாபி, காரி அப்படின்னு எழுதுவாங்க. அதே மாதிரி காத்திபுல் வகி, அல்லாஹ்விடமிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வரக்கூடிய வகியை எழுதக்கூடிய அந்த ஒரு அந்தஸ்தை பெற்ற ஒரு சஹாபி, வாழ்நாள் முழுக்க குர்ஆனோடு தன்னை இணைத்து கொண்டவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஹுதுல் குர்ஆன் மின் அர்பா, குர்ஆனை நீங்க 4 பேர்கிட்ட இருந்து எடுத்துக்குங்க, உங்களுக்கு குர்ஆன் முழுசா வேணும் அப்படின்னா 4 பேரை புடிச்சுக்குங்க அப்படின்னாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டாங்க. உங்களுக்கு குர்ஆன் வேணும்னா இவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றதா இருந்தா அவங்க எந்த அளவுக்கு குர்ஆன்ல தேர்ச்சி பெற்றவங்களா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்களாம், நான் உன்னிடத்தில் குர்ஆனை ஓத வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான். அமரணி ரப்பி அன் அக்ரா அலைக மினல் குர்ஆன், அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான், உங்கள்கிட்ட நான் குர்ஆனை ஓதணும் அப்படின்னு சொல்லி. இந்த வார்த்தையை கேட்ட உடனே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல்லாஹு சம்மானி, அல்லாஹ் என் பேரை சொன்னானா அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் என் பேரை குறிப்பிட்டு சொன்னானா, உபயிட்ட போய் நீங்க குர்ஆன் ஓதுங்க அப்படின்னு சொன்னானா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமா உங்க பேரை தான் அல்லாஹ் சொன்னான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஏற்பட்ட ஆனந்த கண்ணீருக்கு அளவே இல்லை. ஏன்னா அல்லாஹ் வார்த்தையில ஒரு ஆளுடைய பெயர் வரும்னா அது எவ்வளோ பெரிய உயர்ந்தவராக இருக்க முடியும். நம்மளாம் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே. மூமின்களே நல்லா சொல்றான், ஈமான் கொண்டவர்களே நல்லா சொல்றான், நம்ம பேரை குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவானா? அப்படி சொல்லியிருக்கிறானா? இல்லை. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பேரை குறிப்பிட்டு நபியே நீங்க உங்களுக்கு இறங்கிய குர்ஆனை அவர்கிட்ட போய் ஓதி காட்டுங்க அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லம் யகுனில்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி அப்படின்னு ஒரு சூரா இருக்குல்ல, அந்த சூறாவை உபை இப்னு கஅப்ட்ட ஓதி காட்டுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி காட்டுறாங்கன்னா அவர் எவ்வளோ பெரிய குர்ஆன்ல தேர்ச்சி பெற்றவராக இருக்க முடியும். அதனால தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முதன் முதலாக தராவீகை ஆரம்பிக்கிற பொழுது அவரை தான் இமாமா நிறுத்தி குர்ஆனை ஓதுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அப்போ குர்ஆனோடு தன்னை இணைத்து கொண்டவர், குர்ஆனோடு வாழ்ந்தவர், அர்ப்பணித்தவர். அப்போ அதனால குர்ஆனை எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ கண்டிப்பாக குர்ஆன்ல அற்புதமான வசனம் எது அப்படின்னு கேட்டால் அவருக்கு தெரியும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் மறுபடியும் கேட்டாங்க, குர்ஆன்ல இருக்கக்கூடிய மிக மகத்துவமான ஒரு வசனம் எது அப்படின்னு கேட்டாங்க.
உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முதல் தடவை கேட்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் தெரியும்னு சொன்னவங்க ரெண்டாவது தடவை கேட்கும் பொழுது மறுக்க முடியாது. உடனே சொன்னாங்களாம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்து வலா நௌம். ஆயத்துல் குர்சின்னு சொல்கிறோமா இல்லையா, அந்த வசனத்தை ஓதி காட்டினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி ஓதி முடித்த உடனே தன்னுடைய கையை வச்சு அவங்க மார்புல ஒரு அடி அடித்தாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நெஞ்சில ஒரு அடி அடித்து, லயக்னிக்கல் இல்மு யா அபல் முன்திர், உபையே உனக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த கல்வி ஞானம் உனக்கு மனம் பொருந்தியதாக மாறட்டும் என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு துவா செஞ்சாங்க. ஆயத்துல் குர்சி என்று சொல்லப்படுகிற இந்த வசனம் குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வசனங்களிலும் மிக உயர்ந்த வசனம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த வசனம் ஒரு ஆள் கையில் இருந்துச்சுன்னா அவருக்கு வேற எந்த விஷயமும் தேவையில்லை. அதுதான் மிகப்பெரிய செக்யூரிட்டி கார்டு. எவ்வளோ பெரிய ஆபத்தாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அந்த ஆபத்துல இருந்து அந்த வசனத்தை கொண்டு பாதுகாத்துருவான். ஷைத்தான்ல இருந்து பாதுகாத்துருவான், விபத்துக்கள்ல இருந்து பாதுகாத்துருவான். எவ்வளோ பெரிய ஆபத்துக்கள் சிக்கல்ல இருந்து அல்லாஹு தாலா இந்த வசனத்தை கொண்டு பாதுகாப்பு கொடுப்பான். பாதுகாப்பை தரக்கூடிய வசனம் என்று இதற்கு சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜக்காத்து பொருளை வசூலித்து அதை ஒரு இடத்துல சேமித்து வச்சுருந்தாங்க. அதை பாதுகாக்கிறதுக்கு அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அவங்க தான் பாதுகாவலர், செக்யூரிட்டி. பாதுகாத்துட்டு இருக்கும் பொழுது இரவு நேரத்தில் ஒருத்தர் வந்து உள்ளே புகுந்து அதிலிருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணார். அவரை பிடிச்சிட்டாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அர்ஃபஅன்னக இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்களுடைய பொது சொத்துல வந்து கை வைக்கிறியா, நாளைக்கு உன்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னால் கொண்டு போய் நிறுத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலான்னு சொன்ன பொழுது அவர் சொன்னார், இன்னி ஹாஜத்துன் இன்னி தூ ஹாஜா, நான் வந்து தேவையுடையவனாக இருக்கிறேன், குடும்பம் இருக்குது, பிள்ளை குட்டிங்க இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறேன், வறுமையில் இருக்கிறேன், அதனால் வேறு வழி இல்லாமல் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன், அல்லாவுக்கா என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலான்னு விட்டுட்டாங்க. மறுநாள் காலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபு ஹுரைராட்ட கேட்குறாங்க, அபு ஹுரைரா, நேத்தைக்கு ஒருத்தர் வந்து திருட வந்தார்ல, அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டாங்க. இரவு நேரத்தில் ஒருத்தர் வந்தார்ல, அவர் என்ன செஞ்சார், எப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் அறிவித்து கொடுத்துட்டான், நேற்று நடந்ததை பெருமானாருக்கு சொல்லி கொடுத்துட்டான். கேட்டாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த சொத்துல இருந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணார், அவரை பிடிச்சேன், உங்கள்கிட்ட வந்து நிறுத்துறேன்னு சொன்னேன், அவர் வந்து என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு தேவையுடையவனாக இருக்கிறேன், அதனால தான் கை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டதுனால விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சயஊது கதன், நாளைக்கும் வருவார் அப்படின்ட்டாங்க. நாளைக்கும் வருவார்.
அதே மாதிரி அடுத்த நாள் இரவும் அதே ஆள் வந்து அந்த பொருளை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. அப்பவும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு உன்னை பெருமானார்கிட்ட கொண்டு போய் நிறுத்துவேன்னு சொன்ன பொழுது அப்பவும் மன்னிப்பு கேட்டார். இந்த மாதிரி தன்னுடைய தேவைகளை முன் வச்சாரு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்பவும் விட்டுட்டாங்க. அடுத்த நாள் காலையும் சொன்னாங்க, என்ன நடந்துச்சு? இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, நாளைக்கும் வருவார் பாரு அப்படின்ட்டாங்க. மூணாவது நாள் வந்து அந்த மாதிரி செய்யும் பொழுது பிடிச்சிட்டு, இனிமே நான் உன்னை விட மாட்டேன், 2 நாள் பிடிச்சேன், ஏதோ ஒரு காரணம் சொன்ன விட்டுட்டேன், நீ திருப்பி திருப்பி அதையே செஞ்சுக்கிட்டு இருக்கிற, இனிமே நான் உன்னை விட மாட்டேன், கண்டிப்பாக உன்னை பெருமானார்ட்ட கொண்டு போய் நிறுத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுதுதான் வந்தவர் சொன்னார், என்னை விட்டுருங்க, நான் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்தை கற்றுத்தரேன், உங்களுக்கு ஒரு அற்புதமான பயன் தரக்கூடிய ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படி என்ன விஷயம்னு கேட்டாங்க. வந்தவர் சொன்னார், நீங்கள் இரவு படுக்கைக்கு போனீங்க அப்படின்னா படுக்கிறதுக்கு முன்னால் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்து வலா நௌம் என்று வரக்கூடிய அந்த ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு படுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹு தஆலா ஒரு மலக்கை நியமிச்சிருவான். காலை வரைக்கும் உங்களுக்கு எந்த ஆபத்தும் நேராம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் அந்த மலக்கிட்ட அல்லாஹ் கொடுத்துட்டான், உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. இரவு படுக்கும் பொழுது அந்த விஷயத்தை நீங்க ஓதிட்டு படுத்துருங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அற்புதமான விஷயத்தை சொல்லி தந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை விட்டுருவாங்க. மறுநாள் காலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்று நடந்தது என்னன்னு கேட்பாங்க, இதெல்லாம் விவரிப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கது சதக்கக், அவர் கரெக்டாக தான் உண்மையாக தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வஹுவ கது, அவன் பையன், சொன்னவன் பொய்யன் தான், ஆனால் அவன் சொன்ன விஷயம் கரெக்ட். இவ்வளோ நாளாக 3 நாளாக திருப்பி திருப்பி வந்து திருடுறதுக்கு வந்து நீ பிடிக்க, அவங்க போக மன்னிப்பு கேட்க, திருப்பி மறுபடியும் வர்ற, இப்படிலாம் வந்து நடந்துச்சே, அந்த மனிதர் யார் தெரியுமா? ஹுவ தாலிக ஷைத்தான், அவன் வந்து ஷைத்தான் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷைத்தான் வாயிலிருந்து ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதுதான் வந்து நமக்கு ஹதீஸாகவும் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இரவு படுக்கும் பொழுது அந்த ஆயத்தை ஓதிட்டு படுத்தா பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஹதீஸ். சமயங்களில் மோசமானவங்க வாயிலிருந்து சத்தியத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். அவன் ரொம்ப கேடு கெட்டவனா இருப்பான், அநியாயக்காரனா இருப்பான், மக்களுக்கு அநீதம் செய்யக்கூடியவனா இருப்பான். ஆனால் அவன் வந்து சத்தியத்தை பேசுவான், உண்மையை பேசுவான். பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரிலாம் சில சமயத்தில் நடக்கும். நாட்டில் பல விஷயங்கள், பல உண்மையான விஷயங்கள் வந்து எங்கே இருந்து வெளிப்படுதுன்னா இந்த குடிகாரங்கள்ட்ட இருந்தால் வெளிப்படும். தண்ணி அடிச்சுட்டு எல்லாத்தையும் உளறிடுவான். யார்கிட்ட இருந்தாவது எதையாவது உன்னை கறக்கணும்னு நினச்சா ஒரு கிளாஸ் ஊற்றி கொடுத்தா போதும், எல்லாம் அப்படியே புட்டு புட்டுன்னு வச்சிருவான். சில பேர் பார்த்தீங்கன்னா குடிச்சாதான் கரெக்டாகவே பேசுவான். அவன் நார்மல் ஆயிட்டானா உளர ஆரம்பிச்சிருவான். நல்ல போதையில் இருக்கும்போது தெளிவாக பேசுவான்.
சமயங்களில் எதையாவது ஒன்று சொல்லி மாட்டிக்கவும் செய்வாங்க. வீட்டில் அத்தான் வந்து பையன்கிட்ட வந்து சொல்லுவார், என்னடா இந்த மாதிரிலாம் பண்ணுற, நான்லாம் உன் வயசில் எப்படி இருந்தேன் தெரியுமா, டிசிப்ளின்னா அவ்வளோ டிசிப்ளின், படிப்புன்னு அப்படி படிப்பு, எல்லாத்துலையும் கெட்டிக்காரனாக இருந்தேன் அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் கொஞ்சம் உள்ளே போயிட்டுன்னு வைங்களேன், அப்போ தான் உண்மையை உளருவார். பரவாயில்லடா, நீ எவ்வளோ தாவல்ல, நீ எவ்வளோ பரவாயில்ல, நான்லாம் உன்னோட கேடு கெட்டவனாக இருந்தேன், மிக மோசமானவனாக இருந்தேன் அப்படின்னு அப்போ உண்மையை சொல்லிடுவார். சமயங்களில் பொண்டாட்டிகிட்ட போய் தன்னுடைய பாஸ்ட்டை பற்றி சொல்லி மாட்டிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப மோசமானவங்களாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து சில சமயத்தில் உண்மைகள் வெளிப்படும். அந்த மாதிரி தான் ஷைத்தான் மிக கேடு கட்டவன், அவன்கிட்ட இருந்து அல்லாஹ் ஒரு உண்மையை வெளிவர கொண்டு வர செய்தான். ஒருத்தர் வந்து காபத்துல்லா தவா பண்ணிக்கிட்டு இருந்தார். தவா பண்ணும் பொழுது அல்லாட்ட துவா கேட்டுக்கிட்டு இருந்தார். யா அல்லாஹ், எனக்கு பார்வை இல்லை, எனக்கு பார்வை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சிட்டு இருந்தார். தவாப் செய்யும் பொழுது அந்த தவாஃபில் வந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அந்த காட்சியை பார்க்குறான். அவர் வந்து எனக்கு பார்வை வேணும் பார்வை வேணும் நல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பார்க்குறான், போயிட்டான். ரெண்டாவது நாள் வந்து பார்க்கும் பொழுதும் ரெண்டாவது நாளும் தவாஃபில் அப்படியே ஒரு துவா கேட்டுட்டு இருக்கிறார். யாரெல்லாம் என் பார்வை கொடுத்துரு பார்வை கொடுத்துரு. ரெண்டாவது நாளும் பார்த்தாச்சு. மூணாவது நாளும் பார்த்தா அதே துவாவை அவர் கேட்டுட்டு இருக்கிறார். அப்போ முடிஞ்சிட்டான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். என்ன துவா கேட்குற? எனக்கு பார்வை கொடுன்னு அல்லாட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னானா, நாளைக்கு உனக்கு பார்வை வந்துடணும், வரலன்னா நீ காலி, நாளைக்கு உனக்கு பார்வை வந்துடணும், இல்லைன்னா உன் தலை கீழே இருக்கும் அப்படின்னு மிரட்டிட்டு போயிட்டான். அதுக்கு பிறகு அவர் விடுவாரா? பதட்டம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. அல்லாட்ட கெஞ்சி கூத்தாடி கேட்டார், யாரெல்லாம் இது நாள் வரைக்கும் எனக்கு பார்வை கிடைக்கணும், நான் உலகத்தை பார்க்கணும்னு கேட்டேன். இப்போ நான் கேட்கறது என் ஹயாத்துக்காக கேட்குறேன், எனக்கு பார்வை வரலன்னா நான் போயிடுவேன், நான் காலியாயிருவேன். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சாதாரணமான ஆள் கிடையாது, மிகப்பெரிய ஒரு அநியாயக்காரன் என்று இமாம்கள் சொல்லுகிறார்கள். மிகப்பெரிய படுபாதகமான காரியங்களை செய்தவன். சஹாபாக்களை கை நீட்டி பேசினாவே அவன் மூமின் இல்லை. ஆனால் சஹாபாக்களை திட்டியவன், சஹாபாக்களை கொலை செய்தவன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். எவ்வளோ மோசமானவனாக இருக்க முடியும்? அவன் சொன்னான், நாளைக்கு உனக்கு பார்வை கிடைக்கலன்னா உன்னை காலி பண்ணிடுவேன். எத்தனையோ பேரை கொண்டு இருக்கிறான். அவனுக்கு தெரியும், அவருக்கு தெரியும், கண்டிப்பாக நாளைக்கு எனக்கு பார்வை கிடைக்கலன்னா நான் காலி ஆயிடுவேன்னு தெரியும். அன்னைக்கு நைட்டு பூரா உட்கார்ந்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கண்ணீர் வடித்து, யாரெல்லாம் எனக்கு பார்வை கொடு பார்வை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு மாதிரிய பார்வையை வாங்கிட்டார். அடுத்த நாள் வந்து பார்க்குறான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், அவருக்கு பார்வை கிடைச்சிருச்சு. பார்வை கிடைச்சிருச்சா? எப்படி கிடைச்சிச்சு? அல்லாட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி கேட்டு வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்ன பொழுது தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொல்லுவானா, இப்படி தான் அல்லாட்ட துவா கேட்கணும். நேற்று வரைக்கும் நீ கேட்டல அது துவாவா? அதுக்கு பேர் துவாவா? அல்லாட்ட பார்வை கூடுன்னு கேட்டுட்டு உன் உள்ள எங்கேயோ இருக்குது, உன் கவனம் எங்கேயோ இருக்குது, இப்படியா துவா கேட்பாங்க? அல்லாஹ்விடத்தில் உறுதியான இதயத்தோடு அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிற அந்த மனோநிலையோடு திறந்த உள்ளத்தோடு உள்ளச்சத்தோடு கேட்கணும். உன்னுடைய சிந்தனையும் கவனமும் அந்த துவாவில் இருக்கணும். அப்படி கேட்டன்னா அல்லாஹ் கண்டிப்பா கொடுப்பான். நீ என்னப்போ எங்கேயோ ஒரு பார்வையை வச்சுட்டு எங்கேயோ சிந்தனையை வச்சுட்டு கேட்டா எப்படி அல்லாஹ் கொடுப்பான்? நீ துவாவை இப்படி கேளு அப்படின்னு அவன் சொல்லி கொடுத்தான். ஆளு மோசமானவன், ஆனா அவன் சரியான விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கிறான். அந்த மாதிரி தான் ஷைத்தான்ட்ட இருந்து அப்படி ஒரு அற்புதமான விஷயத்த அல்லாஹ் வெளிப்படுத்தினான். இப்ப நமக்கு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆயத்துல் குர்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு வசனம். இரவு படுக்கும் பொழுது மறக்காம இது ஓதிடணும். ரெண்டாவது, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலே ஓதணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சி யார் ஓதுறாங்களோ அவர் மௌத்தாயிட்டு அவர் வந்து சொர்க்கம் போறதுக்கு மௌத்து மட்டும்தான் தடையா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மௌத்தாயிட்டா உடனே அவர் சொர்க்கவாதியை மாறிடுவார், சொர்க்கத்துக்கு போயிடுவார். அவருடைய கபூர் வாழ்க்கை சொர்க்கமா மாறிடும். நாளை மறுமையில நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு அவர் சொர்க்கம் அவருக்கு கன்ஃபார்மா வாஜிபாயிரும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் அந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லாம் நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்தை வாஜிபாக்கி தருவானாக. எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் முசீபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்து குர்ஆனோடு தொடர்புடைய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.